அதுக்கு பிறகு வந்து அவர் ஹீரோவாக தான் பண்ணுவேன்னு சொல்லவே இல்லை. அவர் எந்த க கதாபாத்திரம் கிடைச்சாலும் பண்ணிகிட்டே இருக்கார். சொல்லி அடிப்பேன் அப்படின்னு நடிக்கிற அந்த படத்தோட பேர். அது வந்து சொல்லி அடித்து அழுதுட்டு ஓரமாக உட்காந்துருக்கு அந்த படம். எட்டு படம் பண்ணியிருக்கார். அதில் நாலு படம் போயிருக்கு, மொத்தம் நாலு படம் சுமார். இது அதுக்கடுத்து ஒரு பெரிய சூ ஏதாச்சும் ஒரு ஹிட் கொடுத்தா தான் வந்து மறுபடியும் அவர் அந்த ஒரு ரேஸில் வர முடியும். வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கவுண்டமணி பண்ண இன்னொரு விஷயம் வந்து அவர் காமெடியனாக இருந்து ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு காமெடியனாக மாறின பிறகு அவர் வந்து ஹீரோவாக நடித்தாருன்னு சொல்லியிருந்து ஒரு பன்னெண்டு படம் தான் பண்ணியிருக்காரு. அதை ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கு வந்து வடிவே விவேக் கூட ஒரு படத்தில் ஹீரோவாக புக் பண்ணாங்க. அந்த படம் இன்றைக்கி வரைக்கும் அது அப்படியே இருக்குது. சொல்லி அடிப்பேன் அப்படின்னு நடிக்கிற அந்த படத்தோட பேர். அது வந்து சொல்லி அடித்து அழுதுட்டு ஓரமாக உட்காந்துருக்கு அந்த படம். வரவே பெருசாக வளரல. அதுக்கு பிறகு மகனே மருமகனேங்கிற ஒரு படத்தில் கொஞ்சம் ஒரு ஏறக்குறைய ஒரு ஹீரோ மாதிரி வந்தார். அவரால் பெருசாக ஹீரோவாக ஷைன் பண்ண முடியலை விவேக்கால். அதேமாதிரி உங்களுக்கு we vadivelu அதுக்கு பிறகு அந்த இடத்த ப பிடிச்சார். ஹீரோவாக பண்ணுறேன் அப்படின்னு. ஹீரோவாக பண்ணுறதுக்கு உங்களுக்கு இந்த படம் தான் ஓடிச்சு. அவர் நடித்ததில் இம்சை அரசனும் இருபத்தி மூன்றாம் புலிகேசி, இம்சை அரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி தான். அதுதான் வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட். ஏன்னா ஒரு ஆறு கோடி ரூபாயில் ச தயாரிக்கப்பட்ட அந்த படம் வந்து ஏறக்குறைய இருபது கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணிச்சு. அதனால் ஒரு பெரிய பிரேக் இவர் கிடைச்சது. தொடர்ந்து ஹீரோவாக பண்ணுறேன் அப்படின்னு ஆரம்பித்தார். ஹீரோவாக பண்ண படங்கள் வந்து அதுக்கு பிறகு பண்ண படங்கள் எதுவுமே பெருசாக போகலை. ஆவரேஜாக போயிருக்கு, பெருசாக போகலை. ஏன்னா அவர் முதல் படத்தில் டூயல் ரோல் பண்ணதுனால, எல்லா படத்துலையும் டூயல் ரோல் பண்ணுறதுனால அவரை யாரும் அதிகமாக ரசிக்கலை. அவரை ரசிக்கிற பசங்க, சின்ன குழந்தைங்க எல்லோருமே வந்து ஒரு காமெடியான தான் பார்க்குறாங்க. அந்த காமெடிக்கான ஒரு க காமெடித்தனமான ஒரு கதாபாத்திரத்தில் அவர் வரும்போது தான் அவரை ரசிக்கிறாங்க. இந்த விஷயத்தில் விட்டுட்டு அவர் கோட்டை விட்டார். கடைசியாக வந்து நாய் சேகர் ரிட்டன் வந்து நாய் படாத பாடுபட்டுருச்சு, நாய் கடிச்சிருச்சுப்பா, என் தங்கச்சியை நாய் கடிச்சிருச்சுப்பான்னு ஜனகராஜ் சொல்லிடுவார். அந்த மாதிரி அவருக்கும் அந்த நாய் அந்த படம் வந்து பெரிய கடி கடிச்சதில் இப்போ ஓரமாக இருக்கார் அவர். அது இது அதுக்கடுத்து ஒரு பெரிய சூ ஏதாச்சும் ஒரு ஹிட் கொடுத்தா தான் வந்து மறுபடியும் அவர் அந்த ஒரு ஒரு அந்த அந்த ரேஸில் வர முடியும். அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு Santhanam வந்தாச்சு. Santhanam வந்து ஏறக்குறைய வந்து கவுண்டமணியுடைய ஃபாலோ பண்ணி கவுண்டமணி மாதிரியே தான் உங்களுக்கு கவுண்டரு, கவுண்டமணி எப்படி கவுண்டர் மணி ஆனாரோ அதே மாதிரி Santhanam உம் கவுண்டர் கொடுக்குற அந்த லொல்லு சபாலேருந்து ஒரு கவுண்டர் கொடுக்குற மாதிரி தான் நடிக்க ஆரம்பித்து ஏறக்குறைய கவுண்டமணியை ஃபாலோ பண்ணி வந்தார். அதே மாதிரி ஹீரோ பண்ண ஆரம்பித்தார். அவர் பண்ண முதல் ரெண்டு படம் போச்சு. அதுக்கு பிறகு பண்ண படங்கள் வந்து ஒரு நாலு ஆறு ஏழு எட்டு படம் பண்ணியிருக்கார். அதில் நாலு படம் போயிருக்கு, மற்ற நாலு படம் சுமார் ரொம்ப சுமாராக போயிருக்கு. ஆனாலும் கூட அவர் வந்து இப்போது இதாகவே இருக்கார். இன்னும் ஹீரோவாக தான் பண்ணுவேன்னு அந்த முயற்சியில் அப்படியே தான் போயிட்டுருக்கு. அடுத்து ஏதோ ரெண்டு படங்களுடைய நடிச்சிட்ருக்கார் ஹீரோவாக. அதனால் அவர் ஹீரோவுக்கான பாணியில் எப்படியே போயிட்டுருக்காரு. அதே சமயத்தில் இதில் வந்து soori வந்தார். சூரிய ஒரு படம் பண்ணார், விடுதலை பண்ணார். விடுதலை ஒரு மிகப்பெரிய அளவு வெற்றி. அதை தொடர்ந்து தான் விடுதலை இப்போ பார்ட் டூ ஒன்று வரப்போகுது. அதே சமயத்தில் விடுதலைக்கு முன்னாடி இப்போ வந்து க கருடன் கருடன் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற காரணம் வந்து அவர் ஒரு ஹீரோ அப்படின்னு அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணவே இல்லை. ஒரு ஹீரோவுக்கான ஒரு ஒரு கேரக்டர் அவருக்குன்னு உருவாக்கி கொடுத்தாங்க. ரொம்ப இயல்பாக இருந்தது. அவர் எதிர்பார்க்காமலே ஜனங்க மத்தியில் ஒரு பேர் எடுக்கிற மாதிரியான ஒரு கதாபாத்திரம். அதனால் வந்து அவர் ஹீரோவுக்காக மறுபடியும் அவர் ஷைன் ஆகிட்டார். அடுத்த ஒரு ரெண்டு மூணு படங்களுக்கு ஹீரோவாக புக் ஆகியிருக்கார் இப்போது. அதனால் வந்து அதே மாதிரி யோகி பாபு யோகி பாபு ஒரு ரெண்டு படம் ப ரெண்டு படம் பண்ணார் நினைக்கிறேன் ஹீரோவாக. அதாவது ஒரு குர்கா கூர்க்காவா கூர்க்கா தான் நினைக்கிறேன். கூர்க்கா ஒரு ஃப்ளாட்டை வந்து, அதாவது ஒரு மாலை வந்து காவல் காக்கிற மாதிரி அதே கதையை தான் நம்ம விஜயும் வந்து ஏதோ ஒரு படமாக பண்ணியிருந்தார். ஒரு மாலைக்குள்ளே மாலுக்குள்ளே யாரும் போகாத மாதிரி இவரே வந்து தனியாக ஒரு பிளேட் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு தீவிர நாப் நானூறு தீவிரவாதிகளை சுட்டுட்டு இவரே தன்னந்தனியாக வருவார். அந்த மாதிரி ஒரு காமெடி படம் பண்ணியிருப்பார் ஹீரோ இவர் விஜய். அதாவது குர்காவுடைய அதே ஒரு பார்ட் டூவாக அதை பண்ணியிருந்தார். குர்கா நல்லா போச்சு இவருக்கு, யோகி பாபுக்கு. அதே மாதிரி யோகி பாபு இன்னொரு படம் பண்ணியிருந்த அந்த யம தர்மராஜனா ஒன்று பண்ணியிருந்தார். அந்த படமும் சூப்பர் ஹிட்டாக போச்சு. இப்போ யோகி பாபுக்கு வந்து ஒரு காமெடியானவும் பண்ணிகிட்ருக்காரு, காம ஹீரோவும் பண்ணிகிட்ருக்கார். அதனால் உங்களுக்கு அந்த ம மண்டோலா, நெல்சன் மண்டேலா அப்படின்னு ஒரு படம் பண்ணால் அது ஒரு நல்ல, ஏன்னா அந்த கதாபாத்திரம் அப்படி அமைஞ்சதுனால ஜெயிக்க முடிஞ்சது. அதுக்கு பிறகு வந்து அவர் ஹீரோவாக தான் பண்ணுவேன்னு சொல்லவே இல்லை. அவர் எந்த க கதாபாத்திரம் கிடைச்சாலும் பண்ணிகிட்டே இருக்கார். ஆனால் அவரை வந்து பிடிக்கிறது பெரும்பாடு. அந்த அளவுக்கு பிஸியான காமெடியான அவர் இருக்கார். இவங்க soori இப்போ ஹீரோ ஆனதுனால அந்த வெற்றிடத்தை இப்போ வந்து புதுசாக வர்றவங்க தான் அதை பிடிச்சாகணும். அதில் வந்து இவர் யோகி பாபு அதை கரெக்டாக இது பயன்படுத்திக்கிறார். காமெடியாகவும் ப அதாவது காமெடி நடிகனாகவும் இருக்கார், ஹீரோவும் பண்ணுறாரு. ரெண்டும் கலந்து பண்ணுறதுனால அவருக்கு அவருடைய காட்டில் சம மழையாக இருக்குது.